வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம இந்தியாவுக்கு சொந்தமான அந்தமான் நிக்கோபார் தீவில் இருக்கிற ஜார்வா பழங்குடியினரை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம அப்லோடு பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. ஜார்வா பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவில் தெற்கு அந்தமான் மற்றும் நடு அந்தமானில் வாழும் ஒரு பழங்குடி இன மக்களின் ஒரு பிரிவினருங்க. ஜாரவா என்னும் சொல்லிற்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணின் மைந்தர்கள் என்று பொருளுங்க. இவர்களின் மரபணு சோதனையில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பசிபிக் தீவை சேர்ந்தவர்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதுங்க. தற்போது அந்தமானில் மட்டும் ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு தீவுகள் வந்து இருக்குங்க. ஜார்வா பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா பசிபிக்கை சேர்ந்தவர்கள் என்று முன்ன பார்த்தோங்க. அந்தமான் வந்து இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இந்தியர்களின் மரபணுவு இவர்கள் உடம்பில் வந்து இல்லைங்க. ஜார்வா பழங்குடி மக்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது முதல் நானூறு வரை இருக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளதுங்க. தற்போது வெளி உலக தொடர்பின்றி தனிமையில் வாழும் தெற்கு அந்தமான் மற்றும் நடு அந்தமானின் மேற்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா அடர்ந்த காட்டில் வாழும் ஜார்வா மக்கள் விலங்குகளையும் அந்தமான் கடலில் மீன்களையும் வேட்டையாடி உண்டு தற்போது வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. மேலாடை இன்றி வாழும் மக்களின் எண்ணிக்கை பல்வேறு காரணங்களால் தொடர்ந்து குறைந்து கொண்டே வருதுங்க. ஜார்வா பழங்குடி மக்களின் இந்திய அரசு பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா பழங்குடி மக்கள் இனத்தில் சேர்ந்துள்ளதுங்க. மேலும் இப்பழங்குடியின் மக்கள் பாதுகாக்க வேண்டிய பாதுகாக்கப்பட வேண்டிய மக்களாக இந்திய அரசு வந்து அறிவித்துள்ளதுங்க. ஜார்வா பழங்குடியின மக்கள் வாழும் பகுதியில் வந்து கடக்கும் சுற்றுலா பயணிகளிடமிருந்து வேட்டையாடர்களிடமிருந்து இம்மக்கள் வாழும் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை அமைத்த தொழிலாளர்களிடமிருந்து பரவி தொற்று நோய்களால் ஜார்வா மக்கள் வந்து பலர் இறந்து விட்டனருங்க. ஜார்வா மக்கள் வெளியாட்களிடமிருந்து பாதுகாக்கும் பொருட்டு இந்திய அரசு இம்மக்களை வந்து பாதுகாக்கப்பட்ட இனத்தவர்கள் என்று அறிவித்திருக்காங்க. எனவே அம்மக்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழும் காட்டுப்பகுதியில் அமைந்துள்ள தேசிய நெடுஞ்சாலை வழியாக சுற்றுலா செல்லும் பயணிகள் வந்து தங்கள் பயணிக்கும் வாகனங்களை நிறுத்தவோ, ஜார்வா மக்களின் பேசவோ, புகைப்படம் எடுக்கவோ, ஜார்வா பழங்குடி பெண்களின் பாலியல் வன்கொடுமை செய்யவோ, தின்பண்டங்களை வழங்கக்கூடாதுன்னா இந்திய அரசு வந்து அறிவித்துள்ளதுங்க. அரசின் எச்சரிக்கைகளை மீறி செயல்படும் சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா நடத்துனர்களிடம் தண்டத்தொகை வலி வசூலிப்பதுடன் அவர்கள் மீது குற்ற வழக்குகள் பதிவு செய்து அந்தமான் அரசு நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தமான் நிக்கோபார் தீவில் வசிக்கும் மற்ற பழங்குடியினர் வந்து பார்த்திங்கன்னா அந்தமான் சென்டினல் பழங்குடி மக்களுங்க ரொம்பவே ஆபத்தானவங்க இவங்க. ஓன்கோ மக்கள் மற்றும் ஷேம்பன் மக்கள், அந்தமானிய பழங்குடியினர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நான்கு வகைகள் வந்து அந்தமானில் இருக்காங்க. மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஜார்வா ஆதிவாசிகள் அழிந்து வரும் இனமாக கருதப்படுவதால் அவர்கள் வசிக்கும் பகுதிக்கு எவ செல்ல எவரையும் அனுமதிக்கிறது இல்லைங்க. மொத்தம் மக்கள் தொகையை நானூற்றி பன்னெண்டு பேர் தாங்க இருக்காங்க. இது வந்து தோராயமாக கணக்கெடுக்கப்பட்டுள்ளதுங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.